அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் நாற்பத்தி ஏழாவது அதிகாரமாக உள்ள தெரிந்து செயல்வகை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி அறுபத்தி நான்காவது திருக்குறளை காணப்போகின்றோம். தெரிந்து செயல்வகை என்பதற்கு ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பு அச்செயலின் பின் விளைவை நன்கு ஆராய்ந்து செயல்படுதல் என்ற பொருளில் அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நானூற்றி அறுபத்தி நான்காவது திருக்குறளை காண்போம். தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். இழிவென்னும் எச்சத்திற்கு அஞ்சி நடப்பவர்கள் தனக்கு தெளிவில்லாத செயல்களை ஒருபோதும் தொடங்க மாட்டார்கள் அல்லது செய்ய மாட்டார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: இழிவென்னும் குற்றத்திற்கு அஞ்சி நடப்பவர்கள் தான் தெளிவில்லாத ஒரு செயலை எப்போதும் செய்ய மாட்டார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றினால் வாழ்வில் எப்போது நமக்கு வெற்றி நிச்சயம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.